அனைவருக்கும் வணக்கம். எட்டு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது பத்து முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது, ராகு காலம் பத்து முப்பது பனிரெண்டு, குளிகை ஏழு முப்பது ஒன்பது, யமகண்டம் மூன்று நான்கு முப்பது, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று முழுவதும் துவிதியை. நட்சத்திரம் இன்று இரவு பத்து ஐம்பத்தி ஐந்து வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் சித்த அமிர்த யோகம். தந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று எவருக்கும் வாக்குறுதிகளை தர வேண்டாங்க. தொழில் வியாபாரத்தில் மாறுபட்ட சூழ்நிலை உருவாகி இன்னைக்கு தொந்தரவை கொடுக்கலாம். முக்கியமான செலவுக்கு சேமிப்பு பணம் பயன்படுங்க. மனைவியின் ஆறுதல் வார்த்தை இன்று நம்பிக்கையை கொடுக்கும். சீரான ஓய்வு உடல் நலத்தை காக்கும். நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை நல்ல முடிவிற்கு வருங்க. விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். மாணவர்கள் பாடங்களை மிகவும் கவனமாக படிப்பது கூடுதல் மதிப்பெண்கள் பெற உதவும். சக மாணவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி மாணவர்களுக்கு அதிக முயற்சி நல்ல மதிப்பெண்களை பெற உதவும். பரணி இன்று உறவு நிலை மேம்படும். கிருத்திகை இன்று உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று தொலைபேசி வழி தகவலால் மகிழ்ச்சி கூடும் நாளாகவே அமையும். இடமாற்றம் பற்றிய இனிய தகவல்கள் வந்து சேருங்க. உற்றார் உறவினர்கள் வழியில் சிறு விரயம் உண்டாகும். சொத்துக்கள் வாங்கும் முயற்சி கைகூடும். வேகத்தை குறைத்து விவேகமுடன் செயல்படுவது நன்மையை கொடுக்கும். உங்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று மேன்மையான சூழல் உருவாகும். ரோகிணி இன்று தொலைபேசி வழி தகவல் மகிழ்ச்சியை கொடுக்கும். மிருகசிரிஷம் இன்று உறவினர்களின் ஆதரவு கிடைக்குங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும் நாளாகவே அமையும். வாகன பராமரிப்பு செலவு குறையுங்க. தாய் வழியில் ஏற்பட்ட தகராறுகள் மாறும். இடம் வாங்கும் முயற்சி அனுகூலத்தை கொடுக்கும். எதிரிகள் இன்று விலகிச் செல்வார்கள். இன்று அனுகூலம் ஏற்படும் நாளாகவே இருக்குங்க.
கணவன் மனைவிக்கு இடையே சுமூக உறவும் இருக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்கள் வாங்கி கொடுப்பீர்கள். கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவர்கள் மனம் மாறி மீண்டும் திரும்பி வருவார்கள். பணவரவு திருப்தியை கொடுக்குங்க. இன்று காரிய அனுகூலம் ஏற்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று காரியங்களில் வெற்றி கிடைக்குங்க. திருவாதிரை இன்று வாகனத்தில் கவனமாக செல்வது நல்லது. புனர்பூசம் இன்று தாமதங்கள் ஏற்படும் நாளாகவே இருக்கும். கடகம் கடகம் ராசி நேயர்கள் இன்று முதலீடுகள் செய்து முன்னேற்றத்தை வரவழைத்துக் கொள்ளும் நாளாகவே இருக்கும். கையில் காசு பணம் புழக்கம் அதிகரிக்கும். செய்யும் காரியங்களில் உங்கள் திறமை மேம்படும். சகோதர வழியில் சகாயம் கிடைக்குங்க. அதேபோல் இன்று எதிர்பார்த்த காரியம் வெற்றியை கொடுக்கும். புத்தி சாதுரியத்தால் எதையும் செய்து முடிக்க முடியுங்க. காரிய அனுகூலமும் கிடைக்கும். முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துணிச்சலுடன் செயல்பட்டு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். பூசம் இன்று முன்னேற்றத்தை வரவழைத்துக் கொள்ளும் நாளாக இருக்கும். ஆயில்யம் இன்று பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. simmam simmam ராசி நேயர்கள் இன்று கனவு நனவாகும் நாளாக இருக்கும். தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகுங்க. ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவத்தை கை கொடுக்கும். இன்று புத்தி சாதுரியம் கூடும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான செலவுகள் கூடுங்க. அதேபோல் இன்று கல்வியில் முன்னேற வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு பாடங்களை படிப்பீர்கள். எதிர்ப்புகள் இன்று விலகிச் செல்லுங்க. ஆடை ஆபரணத்தையும் அலங்காரத்தையும் விரும்புவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று எதிர்ப்புகள் அகலும் நாளாக இருக்கும். பூரம் இன்று கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உத்திரம் இன்று ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். kanni kanni ராசி நேயர்கள் இன்று சான்றோர்களின் சந்திப்பு கிடைத்து மகிழும் நாளாகவே இருக்குங்க. பண நெருக்கடிகள் தீரும். உடன் பிறப்புகள் கேட்ட உதவிகளை இன்று மறக்காமல் செய்வீர்கள். வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரும். பெரியோர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிரமமின்றி செய்து முடிப்பார்கள். பயணங்கள் செல்ல வேண்டி இருக்குங்க. இன்று குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு மற்றும் கருப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று பயணங்களால் லாபம் கிடைக்கும். அஸ்தம் இன்று குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். சித்திரை இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று சொல்லும் சொற்கள் வெல்லும் சொற்களாகவே மாறுங்க. தனலாபம் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்று எதிர்பார்த்த லாபம் எளிதில் வந்து சேரும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறுங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலம் நல்ல மதிப்பை பெறுவீர்கள். இன்று வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று லாபம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். சுவாதி இன்று எதிர்பார்த்த தனவரவு கிடைக்குங்க. விசாகம் இன்று உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்குங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள் இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்குங்க. விலகிச் சென்ற உறவினர்கள் இன்று விரும்பி வந்து இணைவார்கள். திருமண பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். வரவு திருப்தியை கொடுக்கும். தொழிலுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்களால் டென்ஷன் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே கோபமான பேச்சை விடுத்து அமைதியை எதையும் எடுத்து சொல்வது மிகவும் நல்லது. பிள்ளைகளின் நலனுக்காக செலவு செய்ய வேண்டி இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்படுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று கோபத்தை விடுத்து அமைதியாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். அனுஷம் இன்று வீண் வாக்குவாதங்கள் ஏதும் வேண்டாங்க. கேட்டை இன்று பாராட்டுகள் குவியும் நாளாகவே இருக்கும். thanushu thanushu ராசி நேயர்கள் இன்று மகிழ்ச்சி கூடும் நாளாக இருக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். பயணத்தால் பலன் உண்டாகும். தொழில் வளர்ச்சிக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். புதிய பாதை புலப்படும் நாளாக இன்று இருக்குங்க. பேச்சின் மூலம் பிரச்சனைகள் தீரும். பணவரவு திருப்தியை கொடுக்கும். குடும்ப நிம்மதி கொஞ்சம் குறைய கூடுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்துபடியான நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் இருந்த போட்டிகள் குறையும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று எண்ணங்கள் ஈடேறும் நாளாக இருக்கும். பூராடம் இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். உத்திராடம் இன்று பணவரவு திருப்தியை கொடுக்குங்க. magaram magaram ராசி நேயர்கள் இன்று அன்புக்குரியவரின் தேவைக்கு இன்று உதவிகளை செய்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் மூலதனத்துடன் அபிவிருத்தி பணி புரிவீர்கள். உற்பத்தி விற்பனை இன்னைக்கு செழிக்குங்க.
சுப செய்திகளும் வந்து சேரும். மாணவர்கள் படிப்பில் நல்ல தேர்ச்சி பெறுவார்கள். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கை கொடுக்கும். பண தேவை அதிகரிக்கும். வீண் செலவு, மன அமைதி பாதித்தல் ஆகியவை இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த வேலையும் செய்யும் முன்பு அது பற்றி அதிகம் யோசிப்பார்கள். சிலருக்கு இன்று புதிய வேலையும் கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று காரியத்தில் கவனம் வேண்டுங்க. திருவோணம் இன்று உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாளாக இருக்கும். அவிட்டம் இன்று பணியில் பணி சுமை அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. kumbam kumbam ராசி நேயர்கள் இன்று மகிழ்ச்சி கூடும் நாளாகவே இருக்கும். உற்றார் உறவினர்களின் வருகை உண்டாகும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வீர்கள். கட்டிட பணியை தொடரும் எண்ணம் மேலோங்குங்க. காரிய தாமதம், உடல் சோர்வு, வீண் பகை போன்றவை ஏற்படலாம். உங்களை கண்டு அடுத்தவர் பொறாமைப்படக்கூடும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று உடல் சோர்வு ஏற்படும் நாளாக இருக்கும். சதயம் இன்று குடும்பத்தில் வீண் பகை உண்டாகும். பூரட்டாதி இன்று ஓரளவு மகிழ்ச்சி கூடும் நாளாகவே இருக்குங்க. மீனம் மீனம் ராசி நேயர்கள் இன்று தெய்வ நம்பிக்கை கூடும் நாளாக இருக்கும். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். அதே போல நல்ல விதமான சூழ்நிலைகளும் அமையும். புதிய பொருள் சேர்க்கை ஏற்படுங்க. அந்நிய தேச தொடர்பு அனுகூலத்தை கொடுக்கும். இன்று வீடு வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியை கொடுக்குங்க. வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து பேசுவது மட்டும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மை கிடைக்க பெறுவார்கள். பெண்களுக்கு முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். காரியங்களை செய்து முடிப்பதில் திறமை வெளிப்படுங்க. இன்னைக்கு பண வரவு கூடும். இன்று மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் மயில் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று அனுகூலமான நாளாக இருக்கும். உத்திரட்டாத்தி இன்று தெய்வ நம்பிக்கை கூடுங்க. ரேவதி இன்று ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.